அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் யா ஹக்கீம், நுண்ணறிவு உடையவனே, இந்த அல்லாஹ்வுடைய திருநாமத்தை நம்ம மனசில் ஹாஜத் வச்சுக்கிட்டு ஓதணும் இன்ஷா அல்லாஹ். எதுக்காக ஹாஜத் வச்சுக்கணும் அப்படின்னா, நாம் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி திருப்பி திருப்பி ட்ரை பண்ணுவோம். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த முயற்சி நமக்கு வெற்றிகரமாக முடியாமல் போகலாம் ஏதோ ஒரு காரணத்தினால. இன்ஷா அல்லாஹ் அப்படி நாம் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணக்கூடிய விஷயம் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும்னு ஹாஜத் வச்சுக்கிட்டு இந்த திருநாமத்தை நாம் ஓதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அருளாலும் பரக்கத்தாலும் கூடிய சீக்கிரம் அந்த காரியம் கைகூடும். அதே மாதிரி அடுத்ததாக யா வதூத், உள்ளன்பு மிக்கவனே, இந்த திருநாமத்தை நாம் ஜும்மா தொழுகைக்கு பிறகு ஓதணும். 1001 தடவை ஓதி ஓதணும் அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைகள் யாராவது பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காம ரொம்ப அடமெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான பிள்ளைகள் வந்து அவங்களுடைய மனசில் ஒரு நல்ல விஷயம் ஏற்பட்டு அவங்க அந்த பேடான வேலேருந்து அவங்க திரும்ப வர்றதுக்கு ஒரு நல்ல வழியாக அமையும் இன்ஷா அல்லாஹ். இந்த திருநாமத்தை நாம் நம்ம பிள்ளைகளுக்கு ஓதிக்கொள்ளுவோம். அவங்க நம்ம பேச்சை கேட்காம அடம்பிடிக்கிறாங்க அப்படின்னாலும் கூட நாம் இந்த திருநாமத்தை இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளலாம். அடுத்ததாக யா மஜீத், தலைமை தாங்குபவனே, இந்த சிறப்பான குட்டியான திருநாமத்தை நாம் சுபுகு தொழுததுக்கு பிறகு தினமும் தினமும் ஓதணும். 99 தடவை ஓதணும். இப்படி நாம் ஓதணும் அப்படின்னா நம்மக்கிட்ட, நம்ம மேலே, நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க. ஒன்று. அடுத்ததாக யாருக்காவது ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அப்பேற்பட்டவங்க அவங்க நிறைய ஏதாவது மருந்தெல்லாம் வாங்கி தடவுவாங்க. அப்பயும் அவங்களுக்கு வந்து பெருசாக அதில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்காது. இன்னும் இப்போ மெயினாக பார்த்தோன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்கெலாம் தான் அதிகமாக நம்ம மோஸ்ட்லி இந்த நம்மளுக்கு நிறையா ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா அது வளரணும் அப்படிங்கிறதுக்காகவும், இன்னும் நம்மளுடைய ஸ்கின்ல இப்படி பிம்பிள்ஸ் இருக்குது, ரேஷஸ் இருக்குது, ஆர் எனி திங் ஒன்று எதாக இருந்தாலும் அதுக்காக நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்னு போனோம் அப்படின்னா நமக்கு அதிகமாக காசு செலவாகும். பேசிக்காக நாம் கரெக்டாக என்ன ப்ரொசீஜரோ அது மூலயமா போய் தான் நம்மளுடைய அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ண முடியும். அது கூடவே நாம் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை இந்த யா மஜீத் அப்படிங்கிற இந்த திருநாமத்தை நாம் ஓதிக்கொள்ளும் பொழுதும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு இந்த மாதிரியான ஸ்கின் ப்ராப்ளத்துலேருந்து ஒரு நல்ல விடிவு கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும் பொழுது அதற்காக நம்ம ஓதும் பொழுது எப்படி ஓதணும் அப்படின்னா 300 தடவை ஓதணும். அதுவும் நாம் சாதாரணமாக ஓதக்கூடாது. நாம் நோன்பு வைத்ததுக்கு பிறகு தான் இதை நம்ம ஓதணும். எப்படின்னா நம்ம 3 நாளைக்கு நோன்பு வைக்கணும். அப்படி 3 நாளைக்கு நோன்பு வைக்கும் பொழுதும் இதை 300 தடவை ஓதி ஓதி கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளால் அந்த மாதிரியான பிணிகள் இருந்தால் அல்லாஹ் யா ரப்பு அதை நீக்கி அவங்களுக்கு அருள் புரிவாங்க இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அடுத்ததாக யா பாயிஸ், யா பாயிஸ், தட்டி எழுப்புவோனே. அதற்கான அர்த்தம் தட்டி எழுப்புவோனே. இப்போது நாம் ஏதாவது கவர்மெண்ட் ஓரியன்டாக ஆர் பொலிட்டிக்கல் ஓரியன்டாக ஒரு விஷயம் ஒரு ஹலாலான முறையில் நாம் நேர்மையான வழியில் அதை ஒரு பர்ஃபெக்டாக நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு நாம் எதிர்பார்த்து நாம் அந்த விஷயத்தை செய்கிறதுக்காக போகிறோம். ஆனால் அந்த விஷயம் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும், எந்த ஒரு கரப்ஷனும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் இந்த சிறப்பான குட்டி இந்த திருநாமத்தை நாம் ஓதி நம்மளுடைய நெஞ்சில் ஓதிக்கொள்ளணும். 70 தடவை ஓதி நம்மளுடைய நெஞ்சில் ஊதிக்கொண்டு நாம் என்ன காரியத்துக்காக அங்கே போகிறோமோ அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு போனோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளால் நம்மளுடைய அந்த பொலிட்டிக்கல் காரியம் நல்லபடியாக முடியும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதே போல் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை நம்மளுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய எல்லா தருணங்களையும் நாம் பயன்படுத்தி இதனுடைய பலனை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புனிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.